கோயம்புத்தூர்லேருந்து பிரதர் பிரபு அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில கான்பரன்ஸ் மூலமாக தேவ பிள்ளைகளாக யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குண்டான தேவ வார்த்தை யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். யோவான் பதினைந்து நான்கு. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு சொல்கிறார், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா என் தோட்டக்காரர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த திராட்சை செடியாகிய என்னில கொடியாகிய நீங்கள் நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். எனவே இந்த காலவேளையில என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்கள் உங்களை நிலைத்திருப்பேன் என்கிற தலைப்பின் கீழே தேவன் நம்மை எப்படி நிலைத்திருக்க அவரில சார்ந்திருக்கிற பொழுது தேவன் எப்படி நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்னிலே நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளாக அவரை அறிந்து அவருக்குள்ளாக பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்று கடைசி வரை கிறிஸ்துவுக்கு பிரியமாக சத்தியத்தின்படி வாழ்கிறவன் தான் கடைசி வரை நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்கிறது. எனவே அப்படி நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். ஆவிக்குரிய கனிகளை நாம் பார்க்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வாதமான நன்மைக்கு பாத்திரராக அவருடைய நித்திக்கு நித்தியத்திற்கு தகுதியுள்ளவர்களாக பாத்திரவான்களாய் நம்மை மாற்றுகிறார். எப்பொழுது? அவருக்கு நிலைத்திருக்கிற பொழுது, அவருக்குள் சார்ந்து அவரை மாத்திரம் நம்பி அவரிடத்திலிருந்து நாம் நன்மை பெற்று அவருக்கு பிரியமாய் வேதத்தில் சொல்லப்பட்டபடி நாம் வாழும் பொழுது தேவன் நம்மை அவர் மிகுதியும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே அவரில நிலைத்திருக்கிற அனுபவத்தோடு கூட இந்த காலங்களில நம்மை ஒவ்வொரு ஒப்பு கொடுப்பது அவசியமான ஒரு காரியம். நிலைத்திருக்கும் பொழுது, அவரை சார்ந்திருக்கிற பொழுது தேவன் நமக்கு நன்மைகளை செய்கிறார். அந்த நிலைத்திருக்கிற பொழுது அந்த செடி அதற்கு கீழே தான் வேர் பற்றி இருக்கிறது. தோட்டத்துக்காரர் பிதா என்று ஒன்றாம் வசனத்துல அவர் வெளிப்படுத்துகிறார். அப்போ அந்த செடி கீழே வேர் அது கிறிஸ்துவாக அவர் இருக்கிறார். நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் நம் கண் காணாதபடிக்கு தேவன் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிற தேவனாய் கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவருக்குள்ள அவர் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீங்களும் நானும் நிலைத்திருப்போமானால் நம்மளில மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். தன் காலத்துல தன் கனியை தருகிற மனுஷன் என்று நாம் சங்கீத ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோம். தன் காலத்துல தன் தருகிற தன்னுடைய மனுஷன். இப்போ செடியானது ஒன்று இருக்குன்னு சொன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிற்பாடு அதுல அது வளர்ந்து படர்ந்து அல்லது கொடியாகி வளர்ந்து படரும் பொழுது அது சரியான நேரத்துல பார்க்கும் பொழுது அதை கனியை தேடுகிறது வழக்கம். ஆகையினால அந்த தன் காலத்துல தன்னுடைய கனியை கொடுக்கிற அந்த அனுபவம் நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. அது கிறிஸ்துவுக்கு பூர்ணமாய் நிலைத்திருந்தால், அவரையே சார்ந்திருப்போமானால், அவரையே வேர் பற்றி கொண்டிருப்போமானால் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க தேவன் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். எரேமியா பதினேழாம் அதிகாரத்துல அதே வார்த்தை தான் சொல்லுகிறது. ஏழு எட்டு வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, நம்பிக்கை வைக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கிறார். அவரே நம்பிக்கையாக, கர்த்தரையே நம்மை நம்பிக்கையாக, நம்ம எப்படி விசுவாசி எப்படி நம்பிக்கை வைத்திருக்கிறோம், விசுவாசிக்கிறபடினால் நம்ம விசுவாசி என்று சொல்கிறார்கள். அப்ப நூற்றுக்கு நூறு எல்லாவற்றிலேயும் நம்ம அவரை சார்ந்திருக்கிற பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். கடந்த காலங்களில ஒருவேளை ஆண்டவரே நான் சார்ந்ததா இருந்தேன், ஆனாலும் என்னுடைய காரியங்களில, குடும்பத்துல, வீடுகளில, பிள்ளைகளோ மனைவியோ மகனோ யாரோ சில இழப்புகளை அல்லது வேதனைகளை சந்தித்திருக்கக்கூடும். கண்பார்களே, இந்த கால வேளையில நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் நிலைத்திருக்கிறேன், ஆண்டவரே நீங்களே என்னை நிலைத்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்பா சோத்த இந்த மாதிரியான ஆண்டவரே காரியங்கள் வருவதற்கு என்னில தடையான காரியங்கள் என்ன, இதில் இழந்ததுக்கு இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளுக்கு காரணம் என்ன என்பதை சற்று நாம் ஒருவேளை நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால் இந்த காலவேளையில தேவன் நம்மை அந்த ஒரு பாக்கியவானாக நம்மளை கொண்டு வந்து நிறுத்துவார். தவறுகள், குற்றங்கள், குறைகள் ஒருவேளை இருக்குன்னு சொன்னா ஒருவேளை நமக்கு தெரிஞ்சிருக்காது, நம்ம பிள்ளைகளை செஞ்சிருக்கலாம், வேற குடும்பத்துல யாரோ ஒருத்தர் செய்திருக்கலாம், சில தவறுகள் அதை நிமித்தம் இப்படிப்பட்டதான் ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம், அல்லது தெய்வ மகிமைக்காகவே எப்படிப்பட்ட காரியங்கள் கூட நிகழ்ந்திருக்கலாம். வேதம் நம்ம அப்படியாக தெளிவுபடுத்துகிறது. எனவே நம்ம எதை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார், நமக்கு சகாயம் செய்கிறவர், நம்மை குணமாக்குகிற கர்த்தர் அவர் தான் சொல்றார். எனவே தான் அந்த பதினாலாம் அதிகாரம் சொல்லு, கர்த்தாவே என்னை குணமாக்கப்படுவது நான் குணமாவே நினைக்கிறதுதான், என்னை ரட்சியும் அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன், தேவரீரே என் துதி என்று சொல்றார். அப்ப ஆண்டவரை நம்ம துதிக்கணும், துதிக்கணும். அவர்தான் நம்ம குணமாக்குகிற கர்த்தர், அவர்தான் நம்ம குணமாக்குகிற கர்த்தர். எனவே நம்ம தைரியம் ஆண்டவரே இந்த காரியத்திலிருந்து என்னை குணமாக்கும், இந்த காரியத்திலிருந்து எனக்கு பலனை தாரும், இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே, நான் நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, உங்களை நான் நிலைத்திருக்கிறேன் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் எந்த காற்று வந்தாலும், எந்த மழை ஒருவேளை மழை இல்லாமல் போனாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை நான் உமக்குள் நான் நிலைத்திருப்பேன், நான் கர்த்தருக்குள் நிலைத்திருப்பேன். அவர் இருக்கிறது. அந்த வேர் தண்ணீர் அண்டையில ஓரமாக அது எங்க தண்ணீர் அடிக்கிறதோ அதன் பகுதியில சார்ந்து செல்கிறது. தன்னுடைய பிதாவின் தோட்டத்துல அவர் நிலைத்திருக்கிறவராய் காணப்படுகிறார். இரண்டாவது, உஷ்ணத்தை காணாத எவ்வளவு வெயில் அடித்தாலும் அந்த கீழே வேர்க்கு கீழே தண்ணீர் இருக்கிறபடினால உங்களுக்கு எப்படி வெயில் அடிச்சாலுமே, எத்தனை டிகிரி வெயில் அடிச்சாலும் அது அந்த உஷ்ணத்தை அதை மாற்றி போடும். காரணம், அது வேருக்கு கீழே அது தண்ணீர் இருக்கிறபடினால அது சூரியன் எவ்வளவு தண்ணீர் அது ரெண்டு எடுத்து ஆவியானாலும் அதுல தேவையான தண்ணீர்களை அந்த வேர் கொடுத்து கொண்டே இருக்கிறபடினால அது எப்பொழுதும் பசுமையாய் இருக்கிறதை காணப்படுகிறது. உஷ்ணத்தை காணாதபடிக்கு நாம் கர்த்தருக்குள் இருக்கிற பொழுது எப்படிப்பட்டதான உஷ்ணமான காரியங்கள் வந்தாலும் நாம் தேவனுக்குள்ளாக நிலைத்திருக்கிற பொழுது, அவருக்குள் உறுதியாக இருக்கிற பொழுது, அல்லேலூயா சோத்திர தேவன் நம்மை அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்ததான பச்சையான ஒலிவ மரம், பச்சையான ஒலிவ மரம். அந்த பச்சையான ஒலிவ மரத்துல போல எப்பொழுதும் இலை இருக்கிறதான நிழல், அது எப்பொழுதும் அது இந்த இலை மூலமாக அநேக ஆசீர்வாதங்கள் நடைபெறுகிறது, அநேக நன்மைகள் நடைபெறுகிறது. ஆடு மாடுகளுக்கு தீவனத்தை கொடுக்கிறது. நாம் நிழலிலே போய் வந்து நாம் தஞ்சமடைகிறோம். எனவே அந்த பச்சையான இலையாய் போல ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாய் வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
இருபத்தி ஆறுல மூணு வாசல் சொல்லும், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உண்மையே அவன் நம்பியிருக்கிறபடினால் அவனை பூர்ண சமாதானத்திற்குள்ள காத்துக் கொள்கிறார். பூர்ண சமாதானத்திற்குள்ள காத்துக் கொள்வதற்கு காரணம் உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன். அப்ப நம்முடைய மனது எப்படி இருக்கணுமா? உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்குள் நிலைத்திருக்கிற, அவரோடு இணைந்திருக்கிற, அவருக்கு காணப்படுகிற கொடுக்கிற ஆசீர்வாதம் அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக் கொள்ளுகிறதான காரியமாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை ஹல்லேலூயா ஸ்தோத்திர உஷ்ணத்தை காணாதபடிக்கு ஒரு பச்சையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு எதிர்காலம் நமக்கு நிற்கிறது. இப்பொழுதும் இல்லை, நித்தியத்தில் மரணத்திற்கு பிற்பாடு நித்தியத்திலேயே தேவன் நமக்கு ஒரு ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை, நன்மையான காரியத்தை அவர் நம்மளை வைத்திருக்கிறார். மாத்திரமல்ல, தப்பாமல் கனி கொடுப்பான் என்று அடுத்த வார்த்தை சொல்கிறது. தப்பாமல் கனி கொடுக்கிறது. அது காலங்களில நேர்த்தியாய் கனி கொடுக்கிற அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படிப்பட்டதான காரியங்களில நம் தேவன் நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒரு எடுத்துக்காட்ட சொல்லணும்னு சொன்னா, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாம் தன் மகனாக ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு மோரியா மலைக்கு கொண்டு போகிற சூழ்நிலையில அவன் பலி செலுத்துவதற்காக அவன் கையை தட்டி ஓங்குகிறான். அப்போ ஆண்டவர் பிள்ளையாண்டான் மேல், ஆபிரகாமே ஆபிரகாம் குற்று, உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவன் கொண்டு செய்யாதே என்று சொல்கிறார். அவனை உன் புத்திரன் என்று உன் ஏக சோதனை என்று பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினாலே தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்கிறார். அப்புறம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சில காரியங்களில சில சூழ்நிலையினோடு நாம் அனுபவிக்கும் பொழுது தேவனை நாம் எப்படி பற்றி கொண்டிருக்கிறோம்? உறுதியாய் மனதுடையவனாய் காணப்படுகிறோமா? நம்முடைய அல்லது இவ்வளவு தூரம் நான் ஆண்டவரை நேசிச்சேன், ஆண்டவருக்காக ஜெபிச்சேன், வேற வேற வாசிச்சேன், ஆலயத்திற்கு போன காணிக்க கொடுத்தேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு சொல்லி இந்த சூழ்நிலையை நம்ம கலங்காதபடிக்கு தேவனுக்குள்ள உறுதியாய் நிற்கிற பொழுது, ஆண்டவரே இது என்ன சூழ்நிலை என்பதை தெரியல, நீங்க அறிவீங்க ஆண்டவரே, இதுல இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க, இதுல இருந்து ஆசீர்வாதத்தை கற்றுடுங்க, இதுல இருந்து நன்மை கற்றுடுங்க, இந்த காரியத்தை ஜெயமாய் மாற்றி கொடுங்க, இந்த தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல அவருக்கு இன்னும் நாம் நிலைத்திருக்கிற பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு அவன் கொதிக்கப்பட்ட அந்த நேரத்துலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு அந்த இடத்துல ஒரு ஆட்டை அந்த இடத்துல நியமித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவன் பின்னாடி ஆஹ் தன் கண்களை எடுத்து அவன் பின்னாடி பார்க்கிறான், ஒரு புதர்ல ஒரு கொம்புகள் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆட்டை காண்கிறார். அப்பொழுது அந்த ஆட்டை ஆஹ் பிடித்து கொண்டு வந்து தன்னுடைய மகனுக்கு பதிலாக அந்த இடத்துல ஈசாக்குக்கு பதிலாக தன் ஆட்டை பலியிடுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க. காரணம், தேவன் யெகோவா ஈரவாக, யெகோவா ஈரேவாக தேவன் நம்முடைய பருவத்துல எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிற தேவனாக, நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க, உறுதியாய் பற்றி கொள்ளுங்க, அவருக்குள் நிலைத்திருங்க. நிலைத்திருக்கிற பொழுது எல்லாவற்றையும் தேவன் நமக்குண்டான எல்லாவற்றையும் யெகோவா ஈரவாக எல்லாவற்றையும் நம்மை பார்த்துக் கொள்கிறவராக, எல்லாவற்றையும் சந்திக்கிறவராக, நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக, நம்முடைய நன்மையான காரியங்களை தேவன் நமக்கு கொடுக்கிற தேவனாக, நாம் நினைப்பதற்கு மேலாக எல்லாவற்றையும் தேவன் நிச்சயமாய் அதிசயமாய் அற்புதமாய் செய்ய வரும் வல்லமையுள்ள தேவனாய், போதுமான தேவனாய் காணப்படுகிறார். எனவே இந்த காலவேளையில கர்த்தருக்குள் நாம் நிலைத்திருக்கிற அந்த அனுபவம், செடியானது கொடியானதில் நிலைத்திருந்தால் தான் மிகுந்த கனிகளை கொடுக்கும். கொடி செடி ஒரு நாளும் கனி கொடுக்காது, அது கொடியிலிருந்து தான் மிகுந்த கனிகளை கொடுக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்ப நம்ம நம்ம தான் கொடியை கொடியா இருக்கிறபடினால நாம அதை ஏற்ற காலத்துல நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அல்லது அது ருசியுள்ள ஒரு கனியாய் காணப்படுகிறது, அதை மக்களை பலப்படுத்துகிறதாக, மகிழ்விக்கிறதாக, ஸ்ட்ரென்தன் கொடுக்கிறதாக, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதாய் காணப்பட வேண்டும். எனவே நமக்கு அந்த வேர் அண்டையில தண்ணீர் அண்டையின் ஓரமாக அந்த வேர் நமக்கு சென்று உஷ்ணத்தை காணாதபடிக்கு பச்சையான இலை போல தப்பாமல் கனி கொடுக்கிற ஆசீர்வாதம் நன்மையை தேவன் நம்முடைய வாழ்க்கையில கற்றுவிடுவார். எனவே நாம் அவளுக்குள் நிலைத்திருப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு தொடர்ந்து கிருபை செய்வாராக. தேவன் தம்மை வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.